வணக்கம். இன்னைக்கு படிக்க போகும் கதையின் தலைப்பு அம்மா அம்மா. இது ஒரு சிறுகதை. எழுதியவர் திருமதி அனுராதா ரமணன் அவர்கள். கதைக்கு போலாமா? அவளுக்கு குழந்த மனசு, சின்ன சின்ன விஷயங்கள்லேயே திருப்தி அடைஞ்சிடுற சுபாவம். ஆனால் அந்த சூட்சமோ ஏனோ மன்னி ரெண்டு பேருக்கும் தெரியல. மைதிலியை மணந்த புதிதில் ராகவன் கூறிய வார்த்தைகள். இதை மட்டுமா கூறினான்? இவர்கள் இருவரும் என்றைக்கு ஒரு வண்டியில் பூட்டிய மாடுகளாய் சேர்ந்து வாழ தீர்மானித்தார்களோ அன்றிலிருந்து இன்று வரையில் ராகவனது பேச்சும் மூச்சும் இதுதான். என்ன நீ ஸ்பெஷலாக கவனிச்சுக்கணுங்கிறதெல்லாம் இல்லை மைதிலி, எங்கள் அம்மாவை கவனிச்சுக்கோ போதும். ஒரு நாள் கடற்கரையில் பிறந்த வார்த்தைகள் இவை. மைதிலி புன்னகையுடன் கேட்டுக்கொண்டாள். அவளுக்கு அவனுடைய தவிப்பு புரிந்தது. அண்ணாக்களும் மன்னிகளும் அம்மாவை நடத்தும் விதத்தில் அவன் எவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்கிறான் என்பதும் புரிந்தது. ஒரே அலுவலகத்தில் ஒன்றாக வேலை பார்த்தும் மைதிலியை மணக்க வேண்டும் என்கிற நினைப்பு கொஞ்சம் கூட ராகவனுக்கு கிடையாது. மைதிலி தான் கேட்டாள். அதுவும் எப்படி? ஒரு நாள் அவள் தனக்கு வரும் ஜாதகங்களை பற்றியும் தன் சகோதரர்கள் தங்கள் சக்திக்கு மீறி செலவழிக்க தயாராக இருப்பதை பற்றியும் கல்யாணத்துக்கு பிறகு வேலை பார்க்க தனக்கு விருப்பம் இல்லாதது பற்றியும் திருமணமான பிறகும் தன் வயசான அப்பாவை அடிக்கடி போய் பார்த்துவிட்டு வர கணவர் அனுமதிப்பாரா என்பது பற்றியும் பேசிக்கொண்டே பேருந்து நிலையம் நடந்தவள் சட்டென்று நின்று அவனை ஏறிட்டு பார்க்கிறாள். விழி முனையில் குறும்பு சுடர்விட்டு பிரகாசித்தது. நீங்களும் நானும் ஏன் கல்யாணம் பண்ணிக்க கூடாது? ஸ்தம்பித்து நின்றுவிட்டான் ராகவன். அம்மாவை கேட்கணும் மைதிலி, இதுவரைக்கும் இப்படி ஒரு நினைப்பே தோணினது கிடையாது எனக்கு. அப்போதும் அவள் புன்னகை செய்தாள். அவசரம் இல்லை, அம்மாவை கேட்டு பதில் சொல்லுங்கோ. அம்மா கிட்ட எதையும் மறைக்க வேண்டாம். என் வயசு, படிப்பு, விருப்பம், வயசான அப்பா, இதில் எதையும் விட்டுட வேண்டாம். அவள் தன் பஸ் வந்ததும் ஏறிவிட்டாள். ராகவன் வீடு போய் சேர்வதற்குள் மைதிலி போட்ட சின்ன விதை விருட்சமாகிவிட்டது. மறுநாள் விடிக்காலையில் அம்மாவின் கையால் காப்பி வாங்கி குடிக்கும்போது தயங்கி தயங்கி சொல்ல ஆரம்பித்தான் ராகவன். அவன் முழுசும் சொல்லி முடிக்கும் வரையில் பேசாமல் இருந்தாள் அம்மா. ரொம்ப படித்த பொண்ணோ? ம், டபுள் டிகிரி. ஆனால் கொஞ்சம் கூட படித்த கர்வம் கிடையாது. எதுக்கு கேட்குறேன்னா பியூசியும் பிஏவும் படிச்சுட்டே என்னை செக்கில் வச்சு திரிக்கிறா. நீ தான் பார்த்துட்டே இருக்கியே. உன் கல்யாணத்துக்கு அப்புறமாவது எனக்கு ஓய்வு கிடைச்சா சரி. நீ யாரை வேணும்னாலும் பண்ணிக்கோ, நம்ம குலமாக இருக்கணும், அதுதான் முக்கியம். உன் கல்யாணத்துக்கு அப்புறம் தனியாக போகிறச்சே உங்கள் கூட என்னையும் அழிச்சிட்டு போயிடுங்கோ. கஞ்சியோ கூழோ நீங்கள் போடுறத சாப்பிட்டுட்டு ஒரு மூலையில் விழுந்து கிடக்க.
இதை சொல்லும் போதே அவள் அழுது விட்டாள். ராகவனுக்கு தெரிந்து அந்த வீட்டுக்கு மருமகளாக வந்த இருவருமே அம்மாவை மதிக்கவில்லைதான். மதிப்பதில்லை என்றால் எடுத்தெறிந்து பேசுவதெல்லாம் கிடையாது. மாமியாருக்கு உதவியாய் காய் நறுக்கி தரக்கூட ஒருத்தியும் முன்வர மாட்டாள். புருஷன்மார்களும் இதை கண்டு கொள்ள மாட்டார்கள். அம்மா சமைத்து கொண்டே இருப்பாள். பெரியவன் வாசலில் மோட்டார் சைக்கிளை மிதித்து கொண்டே சொல்லுவான், அம்மா நான் அவளை கொண்டு போய் மாம்பழத்தில் விட்டுட்டு அங்கேயே சாப்பிட்டுட்டு ஆஃபீஸ்க்கு போறேன். மாம்பழம் அவன் மாமனார் இருப்பிடம். இவன் இதை சொல்லும்போது இவன் பெண்டாட்டி இடுப்பில் குழந்தை, சின்ன பிளாஸ்டிக் பையில் ஃபீடிங் பாட்டில் சகிதம் மோட்டார் சைக்கிளின் பின்னால் ஏறியிருப்பாள். சாப்பிட்டுட்டு கிளம்புங்களே, சமையல் ஆயிடுத்து. எங்க சாப்பிட்டா என்ன? சரி, அவ மறுபடி எப்போ வருவா? அம்மா மருமகளை கேட்காமல் பிள்ளையின் முகத்தை பார்த்து கேட்பாள். இதற்குள் பிள்ளையின் முகம் தக்காளி பழமாய் சிவந்துவிடும். எப்போ வந்தா என்ன, இங்க வந்து என்ன புரட்ட போறா? அதுக்கு இல்லடா, கார்த்திகை வர்றது, வீட்டில் விளக்கேற்ற வேண்டியவ. ஆமா, பெரிய விளக்கேத்தணும், நீயே ஏத்திட்டு போ. முனகிக் கொண்டே போய்விடுவான் அவன். இரண்டாவது மருமகள் இதை விடவும் ஒரு படி மேலேயே போய்விடுவாள். இவளை புருஷன்தான் கொண்டு போய் பிறந்த வீட்டில் விட வேண்டும் என்கிற அவசியமில்லை. அவளே கிளம்பி விடுவாள். மாதா மாதம் வரும் மூன்று நாள் வைபவத்துக்காக போவாள். அது முடிந்ததும் பிறந்தகத்தில் அவளுடைய தங்கையோ அம்மாவோ இதே வைபவத்தை கொண்டாடுவார்கள். இதிலேயே பதினைந்து நாட்கள் ஓடிவிடும். இதற்கு பின் இவள் புகுந்த வீட்டுக்கு கிளம்புகிற அன்றைக்கு பார்த்து இவளுடைய இரண்டு வயசு பிள்ளை கீழே விழுந்து காலை ஒடித்து கொள்ளும். இல்லாவிட்டால் கொதிக்கிற எண்ணெயில் விரலை விட்டு அமர்க்களப்படுத்தும். சைக்கிளை மேலே தள்ளிவிட்டு கொள்ளும். வீட்டில் சிறங்கு சொருக்கி வைத்திருக்கும் களிம்பை வழித்து விழுங்கி ஊரை கூட்டும். இந்த கல்யாணங்களுக்காக இருபது நாள் ஓடிவிடும். ஆக மொத்தம் கரண்டி அம்மாவின் கையில்தான். ராகவனிடம் அவள் எதிர்பார்ப்பதெல்லாம் தன்னை உட்கார வைத்து சோறு போடும் ஒரு மருமகளைத்தான். இது பற்றி சில முறை தன் சகோதரர்களிடம் பேசியிருக்கிறான் அவன். காத்தால எழுந்துண்டா ராத்திரி படுக்கிற வரைக்கும் அம்மா செக்குமாடா உழைக்கிறப்போ எப்படி மண்ணியால? பெரியவன் கையை வீசி தம்பியை அடக்கினான். இதை பாரு, நீயும் நானும் இவனும் ஆஃபீஸ்க்கு போயிடுறோம். அப்புறம் நாள் முழுக்க அம்மாவோட துணை துணைப்பை சகிச்சுக்கிறதெல்லாம் உன் மன்னிகள் தான். அம்மா பேசுறத கேட்டுட்டு குதிக்காத. அவளுக்கு எப்பவுமே யாரையாவது குறை சொல்லிகிட்டே இருக்கணும். இவ சமைக்கிறதுக்காக உள்ள புகுந்தாலும் மடி ஆச்சாரம், சமைக்க வரலைன்னாலும் நானே செய்ய வேண்டியதா இருக்குன்னு அழுத்துப்பா. நாட்டு பெண்களெல்லாம் வர்றதுக்கு முன்னாடி இருந்த அம்மா வேற, இப்ப வேற. எப்படியும் உனக்கு கல்யாணம் ஆகத்தானே போறது, பார்க்குறோம் உன் பொண்டாட்டியால அம்மாவா அனுசரிச்சுட்டு போக முடியுதான்னு.
அவன் சவால் விடுவது போல சொன்னான். ராகவன் அப்போதே தீர்மானித்து விட்டான். தனக்கு கல்யாணமான பிறகு அம்மாவை அவள் விருப்பப்படி உட்கார வைத்து கோவில் குளத்துக்கு அனுப்பி நிம்மதியாக இருக்க விட வேண்டும் என்று. முன்பின் தெரியாதவளை மணந்து கொண்டு அவள் தன் தாயை மதிக்க வேண்டுமே என்று கவலைப்படுவதை விட பழக்கமான மைதிலியிடம் தன் நினைப்பை பகிர்ந்து கொள்வது எத்தனையோ மேல் என்றுதான் தோன்றியது அவனுக்கு. அம்மாவின் சம்மதத்துக்கு பிறகு திருமணத்துக்கு முதல் நாள் வரையில் ராகவன் மைதிலியிடம் சின்னதாய் ஒரு காதல் வசனம் கூட பேசவில்லை. அம்மா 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 தான். அண்ணாக்கள் சொன்னார்கள் அம்மா மாறிட்டான்னு. அம்மா சொல்றா என் பிள்ளைகள் மாறிட்டாங்கள்னு. நிஜமாவே கல்யாணத்துக்கு அப்புறம் இவனுங்க தான் மாறிட்டாங்கள். அப்பா இருந்த வரைக்கும் அம்மாவை ஒரு குழந்தை மாதிரியே பார்த்துட்டார். அம்மாவுக்கு புடவையிலேருந்து ஒரு முழம் பூ வாங்கிட்டு வர்றது வரைக்கும் எல்லாமே அப்பா தான். இத்தனை பெரிய குடும்பத்தில் மூணு பொண்களுக்கு கல்யாணம் பண்ணி மூணு பிள்ளைகளை படிக்க வச்சு நடுவில் எத்தனையோ பிரச்சனைகள் எல்லாத்தையும் அவர் ஒண்டியாய் சமாளிச்சார். அம்மாவை ஒரு நாள் கூட கண் கலங்க விட்டதே இல்லை அவர். அவர் போனதுக்கு அப்புறமே அம்மாவுக்கு ஒரு பயம் வந்துடுத்து, தன்னை இனிமே யார் கவனிச்சுக்க போறான்னு. இந்த பசங்களும் எடுத்தெறிஞ்சு பேசிடுறாங்களா. தினமும் நான் ஆஃபீஸ்லேருந்து வந்ததும் அவ பக்கத்தில் உட்காந்து அவ சொல்கிறதெல்லாம் பொறுமையாக கேட்டு சமாதானமாக நாலு வார்த்தையாவது சொன்னாதான் பாவம் அவளுக்கு நிம்மதி. மைதிலி அப்பொழுதே தீர்மானமாக கூறினாள். என்னால் உங்கள் அம்மா மனசு கஷ்டப்படாதபடி பார்த்துக்க முடியும். மாமியாரை மாமியாரா பார்த்தா தானே கஷ்டம். அம்மாவா பாவிச்சுட்டு போறேன். எனக்கும் அம்மான்னு கூப்பிட யார் இருக்கா? சமையல் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. எனக்கு நன்னா சமைக்கணும், நாலு பேர் நம்ம சமையலை சாப்பிட்டுட்டு நன்னா இருக்குன்னு பாராட்டணும்னுலாம் ரொம்ப ஆசை. எங்கள் வீட்டில் கூட என் சமையலுக்கு ரொம்பவும் பாராட்டுகள் உண்டு. நான் வேலையை விடுறதே ஒரு பொறுப்பான குடும்ப தலைவியாக இருக்கணுங்கிற ஆசையில தான். அம்மாவும் இத்தனை நாள் அடுப்பங்கரையை கட்டிட்டு அழுதாச்சு. இனிமேல் நான் பார்த்துக்கிறேன். எங்கள் வீட்டில் பத்து பேருக்கு சமைக்கிறேன், நம்ம மூணு பேருக்கு சமைக்க மாட்டேனா என்ன? ராகவனுக்கு பெரிய மலையை இறக்கி வைத்தார் போல இருக்கிறது. ஒவ்வொரு முறையும் மைதிலி சொன்னதையெல்லாம் அம்மாவிடம் வந்து சொல்லும் பொழுது அவள் சின்னதாய் புன்னகை செய்வாள். இப்போவே பிடிச்ச ஆகாச கோட்டை கட்ட நான் தயாரா இல்லை. ஏற்கனவே ரெண்டு தடவை அடிபட்டுட்டேன். கல்யாணம் ஆகட்டும் பார்க்கலாம். கல்யாணத்துக்கு முன்னாலேயே வேற ஜாக பார்த்துடுடா. இங்கே அவ வந்தா பெரியவ ரெண்டு பேரும் நடந்துக்கிறத பார்த்து அவளும் அப்படியே என்னை அலட்சியப்படுத்த ஆரம்பிச்சிருவா.
ராகவன் அம்மா சொன்னபடி செய்தான். சின்னதாய் சிமிழ் மாதிரி வீடு, புத்தம் புதிது. கல்யாணத்துக்கு முன்பே மைதிலி அடிக்கடி அந்த வீட்டுக்கு வந்து ராகவனின் தாயிடம் பேசிவிட்டு போவாள். அப்படி சில நாள் அவள் தொடர்ந்து வராமல் இருந்தாலும் அம்மா தவித்து போவாள். ஏண்டா அவ வரல? புடவை வாங்க போகணும்னு சொல்லிட்டு இருந்தா, போயிருக்காளோ என்னவோ. அடுத்த நாள் அவள் வரும்போதே குறும்பாய் கண்களை சிமிட்டியபடி சொல்வான் அவன். ரெண்டு நாளா நீ வரலேன்னு அம்மா தவிச்சு போயிட்டா. அவளும் அந்த குறும்பில் எள்ளளவும் குறையாமல் கேட்பாள். அம்மா மட்டும்தானா? நீங்க இல்லையா? நானும் தான், அம்மாவும் தான். இந்த சிரிப்பும் குதூகலமும் மைதிலி இந்த வீட்டில் மருமகளாய் காலடி எடுத்து வைத்த பின் எங்கே ஓடி ஒளிந்தன? கல்யாணத்துக்கு முன்வரையில் சிரித்து சிரித்து பேசிக் கொண்டிருந்த அம்மா ஏன் இப்படி முகத்தை துக்க வீட்டில் இருப்பது போல வைத்துக் கொண்டிருக்கிறாள்? இத்தனைக்கும் மைதிலி சொன்ன சொல் தவறாமல் எல்லா காரியங்களையும் தானே தான் செய்கிறாள். மாமியாரை அம்மா என்று வாய் நிறைய கூப்பிட்டு அவள் என்ன சொல்கிறாளோ அதன்படிதான் செய்கிறாள். திருமணமாகி இரண்டு மூன்று நாட்களுக்குள்ளேயே சின்னதாய் ஒரு சலசலப்பு. எங்கோ வெளியே போய்விட்டு வீடு திரும்பிய ராகவன் மைதிலியின் முகத்தை பார்த்து திடுக்கிட்டான். என்ன மைதிலி? ஒண்ணுமில்ல. இல்ல, உன் முகமே சொல்றதே, என்ன ஆச்சு சொல்லு. நம்ம கல்யாணத்துக்கு முன்னாடி நம்ம ரெண்டு பேருக்கும் நடுவுல மூணு வயசு தான் வித்தியாசம் இருக்குன்னு அம்மா கிட்ட சொல்லலையா? சொன்னேனே, அதுக்கு என்ன இப்ப? உங்களுக்கு உங்களை விட ஏழு எட்டு வயசு சின்ன பொண்களோட ஜாதகம் எல்லாம் வந்துதாமே. இது என்ன கூத்து? என்னோட கல்யாண சம்பந்தமான பேச்சே நீ என்னை கேட்டதுக்கு அப்புறம்தான் ஆரம்பமாச்சு. அப்பா இருந்தப்போ ஒன்று ரெண்டு ஜாதகம் வந்திருக்கலாம். நான் தான் கல்யாணத்துக்கு அவசரம் இல்லை இப்பன்னு சொல்லிட்டேன். வேலைக்கு போற பெண் தான் வேணும்னு சொல்லிட்டு இருந்தேளா? ராகவன் சற்று தயங்கினான். பிறகு மெல்ல அவளை இழுத்து அணைத்து கொண்டான். ரெண்டு பேருமா சம்பாதிச்சா இன்னும் கொஞ்சம் வசதியா இருக்கலாமோன்னு நினைச்சது உண்டு. ஆனா ஒரு சில குறைகளை நினைச்சுண்டே எனக்கு கிடைச்சிருக்கிற பெரிய புதையலை நான் இழக்க விரும்பல மைதிலி. நீங்க என்ன புதையலா நினைக்கலாம், ஆனா அம்மா நினைக்கல. வந்த உடனே நான் அம்மாவை பத்தி புகார் சொல்றதா நினைக்காதீங்கோ. இன்னைக்கு கல்யாணம் விசாரிக்க வந்தவா முன்னாடி அம்மா அப்படி பேசியிருக்க கூடாது. என்ன பேசினா? இதை விட வசதியான ஜாதகங்கள் எல்லாம் வந்ததாம். ஒருத்தர் இருபத்தஞ்சு பவுன் போடுறேன்னு ஒத்த காலில் நின்னாராம். அந்த பொண் வேலைக்கு போறாளாம். ஆயிரத்தி ஐநூறுரூபா சம்பளமா. சிவப்பா ஒல்லியா ஃபோட்டோவில் பார்க்கவே பொண்ணு ரொம்ப நன்னா இருந்தாளாம். நீங்கள் அப்பெல்லாம் எதுவுமே பிடி கொடுத்து சொல்லலையாம்.
பிறகு கல்யாணத்தின் போது கூட எங்க மனுஷா உங்க சொந்தக்காரால சரியா கவனிக்கலையா? ஆடம்பரமா கல்யாணத்தை பண்ணிட்டாப்புல ஆச்சா? ராகவனோட அப்பா ஒவ்வொரு கல்யாணத்தையும் பண்ணிய நேர்த்தியை விடவா? மனுஷால மதிக்க தெரியணும். முகூர்த்தத்தின் போது உறவுன்னு சொல்லிக்கக்கூடிய முக்கியப்பட்ட மனுஷா ஒருத்தர் கூட சாப்பிடலன்னு சொல்லிண்டே இருந்த அம்மா. அப்படியா? நான் கேட்குற அம்மாவை. ஐயோ வேண்டாம், அப்புறம் நான் சொல்லித்தான் கேட்குறேன்னு நினைப்பா. அப்புறம் என்னை கண்டா பிடிக்காமலேயே போயிடும். ராகவன் இதை கேட்டுக்கொண்டு சும்மா இருக்கவில்லை. அன்று இரவு முழுக்க தூக்கம் வராமல் தவித்தான். எல்லோரையும் போல அவன் ஒரு தாயிடம் மகன் பழகுவது மாதிரியா பழகியிருக்கிறான். அவன் அம்மா அவனுக்கு நல்ல குரு, நல்ல சிநேகிதி. இவனிடம் மாத்திரமே தன் சுக துக்கங்களை பகிர்ந்து கொள்ளும் சுத்த ஆத்மா. அந்த ஆத்மாவினால் இன்னொரு மனசை, அதுவும் நேற்றுத்தான் புதுசாக இந்த வீட்டுக்குள் அடியெடுத்து வைத்திருக்கும் பெண்ணை இப்படியெல்லாம் பேசி துன்புறுத்த முடியுமா? மறுநாள் அம்மா தனியாக இருக்கும்போது கேட்டுவிட்டான். நேத்து கல்யாண விசாரிக்க யார் வந்திருந்தா? ரகுபதி சம்சாரமோ அவன் நாத்தனாரோ? அவகிட்ட என்ன சொன்ன? என்ன சொன்ன? அவன் மைதிலி சொன்னதை அப்படியே சொல்கிறான். அவள் மௌனமாக கேட்டுக்கொண்டிருக்கிறாள். ஏமா இப்படி பேசின? நன்னா இருக்கே, நான் ஏதோ விளையாட்டா மனசுல கல்மிஷம் இல்லாம பேசிட்டு இருந்தேன். அது பெரிய விஷயமா போயிடுதா உன் பொண்டாட்டிக்கு. இப்போ உன்கிட்டயும் தான் சொல்றேன், எனக்கு பொய் சொல்ல தெரியாது. உங்க அப்பா இருந்தப்போ உனக்கு ஒரு வரன் ஆஃபீஸ்க்கு போறவ வரல, நீ தான் வேண்டான்னு அதைத்தான் சொல்லிட்டு இருந்த. குத்தம்னா எல்லாமே குத்தமாக தான் படும். அம்மா நீ அதே மாதிரி கல்யாணத்தின் போது நம்ம வீட்டு மூத்த மாப்பிள்ளைக்கு எவ்வளவு அவமானம் தெரியுமோ? சமயக்காரர் சரியா கவனிக்கவே இல்லை. அவர் சாப்பிடாமலேயே எழுந்துட்டார். அவர் சாப்பிடாததுனால உங்க அக்காவும் சாப்பிடல. பொண்ணையும் மாப்பிள்ளையும் விட்டுட்டு எனக்கு மாத்திரம் எப்படி சாப்பாடு இறங்கும்? நானும் சாப்பிடல. உனக்கு எங்க இதெல்லாம் தெரியும்? நீ தான் பொண்டாட்டியை சேர்ந்த மனுஷா கிட்ட சிரிச்சுட்டு பேசிட்டு இருந்தியே. ராகவன் விக்கித்து நின்று விட்டான். அம்மாவின் இத்தனை நிஷ்டூரத்தை அவன் பார்த்ததே இல்லையே. சரி, கல்யாணத்துல நடந்த தகராறுக்கெல்லாம் இவ எப்படி பொறுப்பாக முடியும்? இவ இப்பத்தானே வந்திருக்கிறாள். இவளையும் வச்சுட்டு நீ இதையெல்லாம் பேசலாமா? அவ்வளவுதான். அம்மா முழு முழுவென பிடித்து கொண்டு விட்டாள். நாம என்ன ஒசத்தியா கல்யாணம் பண்ணாதவாளா? கார் அலங்காரமும் கச்சேரியும் வான வேடிக்கையும் அவ அந்தஸ்துக்காக செஞ்சா, நமக்காக என்ன செஞ்சா? அப்பவே உன் அத்திம்பேர் சொல்லிட்டார், பெரிய இடத்துல சம்பந்தம் பண்ணினா இது மாதிரியான அவமானங்களை எல்லாம் வாங்கி கொண்டுதான் ஆகணும்னு. ஏமா, நம்ம வீட்டில் பொண்களுக்கு கல்யாணம் செய்யறப்போ இது மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் வரவே இல்லையா? அப்ப இதே அத்திம்பேர் பிள்ளை வீட்டுக்காரான எகிரி குதிக்கணுமான்னு கட்சி கட்டிட்டு பேசலையா?
என்னமோ எனக்கு தோணினதை சொன்னேன். உங்க அப்பா இருந்தா இந்த கல்யாணமே நடந்திருக்காது. உன் அண்ணாக்கள் கல்யாணத்தும் போது கூட இத்தனை அவமானப்படலை நாம. ஏதோ நீ ஆசைப்பட்டியேன்னு சரின்னு. அம்மா வாயை இறுக மூடிக்கொண்டாள். ராகவன் பெண்டாட்டியிடம் கெஞ்சினான். நடைமுறையில் இந்த அம்மாவை அனுசரித்து போவதில் எத்தனை சிரமங்கள் இருக்கின்றன என்பதும் போக போக புரிய தொடங்கியது. மைதிலி மணக்க மணக்க சமைக்கிற அன்று அம்மா அதை பாராட்டி ஒன்றுமே சொல்ல மாட்டாள். தப்பி தவறி ராகவன் வாய்விட்டு பாராட்டி விட்டாலும் அதோடு அவன் கதை தீர்ந்தது. என்னடா பிரமாதம், பார்க்க போனா நம்ம குடும்பத்திலேயே அவியல் பண்றதுல கெட்டிக்காரின்னு எனக்குத்தான் பேரு. ஆமாம்மா, என்ன இருந்தாலும் நீ பண்ற மாதிரி வராதுதான். உனக்கு அடுத்தபடி மைதிலியை சொல்லலாம் இல்லையா? அவளும் நன்னா தானே பண்ணியிருக்கா. போதுமே, காயெல்லாம் சரியா வேகவே இல்லை, நீ தான் மெச்சிக்கணும். இத்தனை நேரமும் பேசாமல் இருக்கும் மைதிலி இப்பொழுது ஒன்று சொல்லுவாள். காய்கறியை ரொம்பவும் வேக வச்சா அதுல இருக்கிற சத்தெல்லாம் அழிஞ்சு போயிடும்னு டாக்டர் சொல்லுவார். ராகவன் இதற்குள் மனைவியை பரிதாபமாக ஒரு பார்வை பார்ப்பான். அவ்வளவுதான். அதற்கு பின் அவள் பேசவே மாட்டாள். அண்ணாக்களின் வீட்டில் நிற்க நேரமில்லாமல் பம்பரமாய் சுழன்று கொண்டிருந்த அம்மா வேறு. மருமகள் சமைத்து போட காலையும் மாலையும் கோவிலுக்கு போய்விட்டு மிச்ச நேரத்தில் இப்படி எதையாவது யாரையாவது போட்டு உருட்டி கொண்டிருக்கும் அம்மா வேறு. ராகவனுக்கே இந்த மாற்றம் புரிந்தது. எத்தனையோ சகித்து கொண்டிருந்த மைதிலியே அன்று வெடித்து விட்டாள். பண்டிகைக்காக அவள் வீட்டு வாசலில் கோலம் போட அம்மா சும்மா இருக்க முடியாமல், உன் சின்ன மண்ணி கோலம் போட்டு பார்க்கணும், கண்ணில் ஒத்திக்கிற மாதிரி இருக்கும் என்றாள். அடுத்து வந்த பண்டிகைகளில் மைதிலி சர்வ அலட்சியமாக நாலு கோடுகளை இழுக்க ஆரம்பித்தாள். என்ன மைதிலி இது, நீயா இப்படி கோலம் போடுற? ராகவன் அவளை பார்த்து புருவத்தை சுருக்க அவள் அவனை வெட்டுவது போல பார்த்தாள். ஆமா, இங்க கோலம் போட பிடிக்கல. என்னது? கல்யாணமாகி வந்தப்போ எத்தனையோ ஆசையோட எல்லாத்தையும் அழகா செய்யணும், ருசியா செய்யணுங்கிற நினப்போட தான் வந்தேன். ஆனா உங்க அம்மா அப்பப்போ சவுக்கால் அடிக்கிற மாதிரி வார்த்தையால அடிச்சே எனக்குள்ள இருந்த ஆசை எல்லாத்தையும் விரட்டிட்டா. அவ பாவம் மைதிலி, என்ன பேசுறதுன்னு தெரியாமலேயே பேசுறா. இத பாருங்கோ, இங்க இத்தனை பேசுறவர் மன்னிகள் கிட்ட ஒரு வார்த்தை பேசியிருப்பாரா? நான் அடங்கி அடங்கி போறேங்கிறதுனால தானே அம்மா என்னையே குத்துறா. ஒன்று மட்டும் சொல்றேன், நினப்புல வச்சுக்கோங்க. எந்த பெண்ணும் புகுந்த வீட்டுக்குள்ள நுழையிறப்போ மாமியாரை தன் அம்மாவா பாவிச்சு ஒத்துமையா குடுத்தனம் பண்ணி நல்ல பேர் வாங்கணுங்கிற ஆசைகளோட தான் வருவா.
அவளை நல்ல மருமகளா வச்சுக்கிறதும் இது மாதிரி எதுலேயும் வெறுப்பு ஏற்படுறாப்புல மாத்துறதும் சிடுமூஞ்சியா ஆக்கிறதும் சண்டைக்காரியா அவளை உருவப்படுத்துறதும் அகமுடையார் கிட்ட கோள் சொல்ற புத்தியை வளர்க்கறதும் இந்த மாமியார்கள் தான். நாங்க வேணா மாமியாரை இன்னொரு தாயாரா நினைச்சுக்க முடியுமே தவிர இவா தங்களுக்கு வர நாட்டு பெண்ணை தம் பிள்ளையை தங்கிட்டேந்து பிரிக்க வந்திருக்கிற எதிரியாத்தான் நினைக்கிறா. என்னால இனிமையும் வார்த்தைகளை சுமக்க முடியாது. அன்று அம்மாவிடம் ராகவன் இது பற்றி பேசியபோது அவள் கோவென அழுகிறாள். நான் என்னடா சொல்லிட்டேன்? பெருசா சின்ன மண்ணி கோலத்தை பத்தி புகழ்ந்தியாமே, அவ எத்தனை நாள் உன் கூட சேர்ந்து இருந்திருக்கா? ஏம்மா நீ கூட இப்படி மாறிட்ட? நான் மாறிட்டேனா? சொல்லுவேடா சொல்லுவேன். கல்யாணத்துக்கு அப்புறம் நீ தான் மாறிட்ட. உனக்கு உன் பொண்டாட்டி தான் வசதியா போச்சு. இந்த கஷ்டங்களை எல்லாம் பார்க்காம உங்க அப்பா முன்னாடியே போயிட்டார். என்னையும் சீக்கிரமா அழிச்சுக்க மாட்டாரோ? அம்மா பேசிக்கொண்டே போனாள். அவனை பெற்றபோது டாக்டர் குழந்தை பிழைக்காது என்று சொன்னது பற்றி, குழந்தைக்காக தான் உப்பில்லாத பத்தியம் இருந்தது பற்றி, அந்த காலத்தில் தன் மாமியார் தன்னை எப்படியெல்லாம் கொடுமைப்படுத்தியிருக்கிறார் என்பது பற்றி, அப்பாவுக்கு வரும் முன்கோபங்கள் பற்றி, அவர் பொக்கென ஒரு நாள் கண்ணை மூடியது பற்றி, அப்பா கடைசி பிள்ளையான இவனை நம்பித்தான் தன்னை ஒப்படைத்துவிட்டு போயிருக்கிறார் என்பது பற்றி, மூத்த மகன்களும் மருமகள்களும் ஏதோ விட்டேற்றியாக நடந்து கொண்டாலும் அந்த வீட்டில் தனக்கு கிடைத்த நிம்மதியும் சுதந்திரமும் இந்த வீட்டில் தனக்கு இல்லை என்பது பற்றி, கல்யாணத்தில் பெண் வீட்டுக்காரர்கள் நடந்து கொண்ட முறையை பற்றி, முகூர்த்தத்தின் போது தாங்கள் யாருமே சாப்பிடாதது பற்றி, கடைசியில் பிள்ளையின் இஷ்டத்துக்காக தான் வளைந்து கொடுத்து இத்தனை தியாகங்கள் செய்தும் தனக்கு மாமியார் பொல்லாதவள் என்கிற அவப்பெயர் வந்தது பற்றி. அம்மா அம்மா நான் சொல்றத கொஞ்சம் கேள. அவனுடைய குரல் அங்கே எடுபடவில்லை. இப்போதெல்லாம் மைதிலி உப்போ காரமோ எதையோ ஒன்றை பொங்கி வைத்துவிட்டு பிறந்தகத்துக்கு ஓடிவிடுகிறாள். அங்கே இருந்து ராகவனுக்கு ஃபோன் செய்து விடுகிறாள். அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, நான் பார்த்துட்டு தான் வர முடியும். அம்மா கிட்ட சொன்னியா மைதிலி? ஏ எதுக்கும் அம்மா கிட்ட சொல்லிட்டு வந்திருக்கலாம். எனக்கு என்ன தெரியும், இங்க வந்ததுக்கு அப்புறம்தான் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லாதே தெரியும். ராத்திரிக்கு சமைச்சு வச்சிட்டியா? இல்லை, காலம்புரை சமைச்சதுதான். இப்பவே பண்ணினா உங்க அம்மா ஏதாவது முணுமுணுப்பா, அதான் வந்துட்டேன். எப்ப வருவ? மைதிலி திரும்பி வருகிற வரைக்கும் அம்மாதான் சமையலறை நிர்வாகம். மூத்த பிள்ளைகள் வீட்டில் ஓடி ஓடி செய்தது போல இப்போது முடிவதில்லை. பழக்கம் விட்டு போனதால் மூச்சு வாங்கும். எதையோ சமைக்கப் போய் எதையோ செய்து முடிப்பாள். வீட்டு வேலைகளை பார்த்தால் கோவில் குளம் என்று போக முடியாது. ராகவனிடம் அழத் தொடங்குவாள் தன் கதி இப்படி ஆனது பற்றி. ஊரே என்ன நல்லவ நல்லவங்கிறது, என் மாட்டு பொண்களுக்குத்தான் நான் வேண்டாதவளா போயிட்டேன்.
ராகவன் பாவம், நல்ல பிள்ளை. இத்தனைக்கு பிறகும் அம்மாவை ஒரு குழந்தையாய் பாவித்து தேற்றியும் மனைவியை ஒரு பிரியமான சிநேகிதியாய் நினைத்து அவளை சமாதானப்படுத்தவும் நடையாய் நடந்து கொண்டிருக்கிறான். இத்துடன் இந்த கதை முடிவடைந்தது. ஒழுங்கா சமைச்சு போட்டு அந்த மாட்டு பொண்ணுட்ட ஒழுங்காக இருந்திருக்கலாமா இந்த மாமியார்? இப்படித்தான் கெடுத்துப்பா எல்லா நிறையா இடத்துல இந்த மாமியாராக இருக்கிறவா ஏதாவது ஒரு குறை சொல்லிகிட்டே இருக்கணும்.